சிஎஸ்கேவுக்கு வரும் அந்த விக்கெட் கீப்பர் தோனியைப் போல இன்ஸ்டா பதிவை வெளியிட்டு அறிவிப்பு. 2016இல் தோனி போட்ட பதிவை தற்போது ஸ்டார் விக்கெட் கீப்பரும் போட்டுள்ளார். சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு அந்த அதிரடி விக்கெட் கீப்பர் வர வாய்ப்புள்ளது என கருதப்படும் நிலையில் அவரும் சூசகமாக உறுதிப்படுத்தியுள்ளார். சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் முன்னாள் கேப்டன் மகேந்திர சிங் தோனிக்கு தற்போது 43 வயதாகிறது. மேலும் அவருக்கு மூட்டு வலி பிரச்சனையும் இருப்பதால் அவர் அடுத்த சீசனில் விளையாடுவதே சந்தேகமாக இருக்கிறது. மகேந்திர சிங் தோனிக்கு கடந்த சீசனில் காலில் அவ்வப்போது வலி இருந்ததால் வேறு வழி இல்லாமல் கடைசி ஓவர் இருக்கும் போது மட்டுமே களமிறங்கினார். அவர் 6 பந்துகளுக்கு மேல் எதிர்கொண்ட போட்டிகள் மிகவும் அரிதாகத்தான் இருந்தது. IPL 18வது சீசனுக்கு முன் நடைபெறும் மெகா ஏலத்திற்கு முன் ஒரு அணி 4 வீரர்களை மட்டுமே தக்க வைக்க வாய்ப்புள்ளதால் மகேந்திர சிங் தோனியை தக்க வைக்க வாய்ப்பு குறைவு என கருதப்படுகிறது. அவர் ஆலோசகராக செயல்படவே வாய்ப்பு அதிகம் என கருதப்படுகிறது. மகேந்திர சிங் தோனி ஓய்வு அறிவித்த பிறகு அடுத்த விக்கெட் கீப்பராக rishabhpant தான் சிஎஸ்கேவில் விளையாடுவார் என பலர் இணையத்தில் பதிவிட்டு வருகிறார்கள். அதற்கு ஏற்றாற்போல் டெல்லி கேபிட்டல்ஸ் அணியில் ரிஷப் பந்தை தக்க வைப்பது குறித்து இன்னமும் முடிவு எடுக்கப்படவில்லை என தகவல் வெளியாகியுள்ளது. டெல்லி கேபிட்டல்ஸ் அணி இன்னமும் ஒரு முறை கூட கோப்பை வெல்லாமல் இருப்பதால் அந்த அணிக்கு அனுபவமிக்க கேப்டனை கொண்டு வர முடிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் இதனால் ரிஷப் பந்தை வேறு அணிக்கு ட்ரேடிங் செய்ய வாய்ப்பு இருப்பதாகவும் கூறப்படுகிறது. ஏற்கனவே பயிற்சியாளர் ரிக்கி பாண்டிங்கை வெளியேற்றிய விவகாரத்தில் rishabhpant அதிருப்தியில் இருப்பதாக கூறப்படுகிறது. இப்படி rishabhpant குறித்து பேச்சு அடிபட்டு வரும் நிலையில் rishabhpant ஒரு இன்ஸ்டாகிராம் பதிவை வெளியிட்டுள்ளார். அதில் ரஜினி நடித்த கபாலி படத்தில் ரஜினி எப்படி கால் மேல் கால் போட்டு அமர்ந்திருப்பாரோ அந்த ஸ்டில்லை வெளியிட்டு தலைவா என பதிவிட்டுள்ளார். இதற்கு முன் 2016இல் மகேந்திர சிங் தோனியும் இதேபோல் கபாலி ஸ்டைலில் கால் மேல் கால் போட்டு அமர்ந்திருப்பது போல் இன்ஸ்டா பதிவை வெளியிட்டிருந்தார். இந்த நிலையில் தற்போது rishabhpant இதேபோல் ட்வீட் செய்துள்ளது csk ரசிகர்கள் மத்தியில் உற்சாகத்தை ஏற்படுத்தியுள்ளது. பலரும் rishabhpant சிஎஸ்கேக்கு வருவதை சூசகமாக உறுதி செய்துவிட்டார் என பதிவிட்டு வருகிறார்கள். இதுகுறித்து பேசிய csk நிர்வாகி ஒருவர், மகேந்திர சிங் தோனி அதிகபட்சமாக IPL 18வது சீசன் வரை மட்டுமே விளையாடுவார். அடுத்த சீசனில் விளையாடுவதும் இன்னமும் உறுதிப்படுத்தவில்லை. தோனிக்கு மாற்றாக நிச்சயம் இந்திய அணியின் டாப் விக்கெட் கீப்பரை தான் ஆட வைப்போம் என கூறினார்.